ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்டம் tour தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு போயிட்டு பொங்கல் எல்லாம் கொண்டாடிட்டு வந்தாச்சுங்க. ஒரு வாரம் ஆச்சு கிட்டத்தட்ட நம்ம மாடி தோட்டத்தில் வீடியோ போட்டு. சரி, இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு tour அடிச்சிடலாமே அப்படின்ட்டு தோணுச்சுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, மாடி தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி காமிங்க அப்படின்ட்டு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். கேமராமேன் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி வீடியோ போட்டிருப்பேங்க. கேமராமேன் வீட்டில் யாரும் இல்லை, நான் ஒருத்தர் தான் இருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து நானே வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுத்து ஒரு tour மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சுங்க. முதல்ல பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தக்காளி பிளான்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த தக்காளி பிளான்ட்டெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கு பாருங்கள். பந்தலை தொட்டுருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 6.5-7 அடி கிட்ட வளர்ந்து இருக்குது. இந்த தக்காளி என்ன தக்காளி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் செரி டொமேட்டோ. நம்ம வந்து நடவு செய்யும் போது கூட நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை வந்து நான் நாற்று போடும்போதும் காமிச்சிருப்பேன்ட்டு நினைக்கிறேன், நடவு செய்யும் போது காமிச்சேன். இது பாருங்கள், நல்லா நெடு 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 நெடுன்னு வளர்ந்து மேலே போய் பந்தல் மேலே படுத்துக்கொண்டு நினைக்கிறேன். இப்போ தான் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்குது. நல்ல வளர்ச்சிங்க. ஒரு வளர்ச்சினாலும் வளர்ச்சி, அப்படி ஒரு வளர்ச்சி இந்த தக்காளி செடி. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 தக்காளி plant இருக்குது. பிளாக் செரி டொமேட்டோ வந்து 3 பிளான்ட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பரங்கி தக்காளி விதை அப்படின்ட்டு சொல்லி நான் போட்டேன் பார்த்தீங்களா. விதை வந்து நாற்று போடும்போது கூட உங்கள்கிட்ட காமிச்சேன். அந்த தக்காளி தான் அது. பாருங்கள், பரங்கிக்காய் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் அந்த பேர் போல இருக்குது. ஆனால் நான் காசி தக்காளின்னு ஆர்டர் போட்டேன், அவங்க பரங்கி தக்காளி அப்படின்ட்டு சொல்லி தான் விதையை அனுப்பிச்சிருந்தாங்க. ரெண்டும் ஒன்று தானா என்னன்ட்டு எனக்கு தெரியல. காய் நல்லா பெருசானதுக்கப்புறம் பார்ப்போங்களே, எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா மேலே. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ வச்சது. இது என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குடம் தக்காளி, பியர் டொமேட்டோ. அது வந்து ஒரு 4 தக்காளி வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை கத்திரிக்காய். இப்போ தான் எல்லாம் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வெள்ளை கத்திரிக்காய் plant வந்து இருக்குது. அப்படியே பின்னாடியும் பாருங்கள் 2 தக்காளி செடி இருக்குது. அது என்ன தக்காளி செடி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா லைபீரியா தக்காளி. இந்த தடவை பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்கேங்க. இப்போ பனி காலத்தில் பார்த்தீங்கன்னா தக்காளி சும்மா அட்டகாசமாக வளருதுங்க. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பனிக்காலத்தில் தான் வந்து தக்காளி செடி வந்து வளரும். வெயில் காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி பூச்சியில் இந்த மாவு பூச்சி தாக்குதல் வந்து நிறைய வரும். இப்போ வந்து இருக்காது. அப்படியே பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய். இந்த பச்சை கத்திரிக்காய் plant எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜூன் மாதம் வந்து நட்டது தான். எல்லாம் பந்தலுக்கு மேலே ஒரு 1.5 அடி உயரம் வளர்ந்து நல்லா காய் கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. செடி வந்து நல்ல வளர்ச்சி. இதுவும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு உயரம்லாம் கத்திரிக்காய் செடி வளருது அப்படிங்கும்போது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. காய் நிறைய தொங்குதுங்க. நான் வந்து அறுவடை பண்ணி அதை வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேங்க. அப்படியே பக்கத்தில் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நூல்கோல். நூல்கோல் வந்து இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து விதை போடும்போது உங்கள்கிட்ட காமிச்சேன் இல்லைங்களா, சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. இந்த விதை பார்த்தீங்கன்னா நான் திருப்பூர் நண்பர்கிட்ட வந்து என் கணவர் வாங்கி கொடுத்தாங்க எனக்கு ஃபேஸ்புக் மூலம் அவங்க ஃப்ரெண்டு.
அவங்கள்ட்ட வாங்கி கொடுத்தாங்க விதை. சூப்பராக முளைச்சி வந்துடுச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இருக்குது, எல்லாம் களைச்சி விடணுங்க. ஊருக்கு போகும்போது சின்னதாக இருந்தது, அதனால் களைக்கலை. சரி ஊருக்கு போயிட்டு வந்து களைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி விட்டுட்டு போயிருந்தோம். வந்து பார்த்தா இவ்வளவு பெருசு வளர்ந்து வளர்ந்து இருக்குதுங்க. எல்லாம் களைச்சி விடணும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி. நான் முள்ளங்கி வந்து போன தடவை அறுவடை பண்ணும்போதே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பூச்சி தாக்குதல் வந்து நிறைய இருக்குது அப்படின்ட்டு சொல்லி. அதான் பார்த்தீங்களா, பூச்சி தாக்குதல் வந்து நிறைய வந்து இலைகளை வந்து அரிச்சு வச்சுருக்குதுங்க. ஒரு வாரம் ஊரில் வேறு இல்லாதனால மருந்து எதுவும் தெளிக்க முடியல. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்கு கத்திரிக்காய் 2 செடி நட்டு விட்ருந்தேன். நான் ஊருக்கு போகும்போது சின்னதாக தான் இருந்தது, வந்து பார்த்தா இவ்வளோ பெருசு இருக்குது. ஒன்றை வந்து எடுத்துடணும், ஒன்று தான் விடணும். பக்கத்தில் பாருங்கள் பச்சை மிளகா அப்படியே கொத்து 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 கொத்தா காய்ச்சிருந்ததுங்க. நான் இப்போ ஊருக்கு போகும்போது அப்படியே சின்ன சின்னதாக இருந்தது, வந்து பார்த்தா காய் நல்லா பெருசாகி அப்படியே பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவு காய் வந்து இருக்குது அப்படின்ட்டு சொல்லி. நிறைய இருக்குது பாருங்க. பச்சை மிளகாய் plant பார்த்தீங்கன்னா 3 plant வந்து இருக்குது. இங்கனைக்கு வந்து ஒரு plant இருக்குது, வேறு வேறு இடத்துனைக்கு வந்து இருக்குது. அதையும் காமிக்கிறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய காய் போட்டிருக்குது. இந்த பச்சை மிளகாலாம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் இலை சுருட்டல் வந்து காய்க்கவே இல்லை, அப்படியே இலெல்லாம் சுருண்டு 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 இருந்தது. மழை முடிஞ்சோன்னே அப்படியே டக்குன்னு பார்த்தீங்கன்னா பிக்கப் ஆகிடுச்சுங்க. மண் நல்லா காஞ்சி நல்லா பிக்கப் ஆகிடுச்சு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த துலுக்கஞ்சவந்தி. இந்த பூ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. இந்த பூ பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயும் இருக்குது. நம்ம வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். நிறைய இடத்துக்கு இருக்குது, காமிக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து யானை தந்த வெண்டை ஒரு 3 பேக்கில் மட்டும் போட்டு விட்டுருந்தாங்க. இப்போ தான் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. பூ எடுத்து காய் கூட வந்திருக்குது. வெண்டைக்காய் வந்து நிறைய போடலை. இங்கனைக்கு வந்து ஒரு 3 செடி இருக்குது. அப்புறம் இன்னொரு இடத்துனைக்கு வந்து ஒரு 2 செடி இருக்குது. அதையும் வந்து நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே லெமன் இருந்தது. லெமன் பாருங்கள், காய் வந்து நிறைய போட்டிருக்குது. இந்த லெமன் plant தான் இப்போ வந்து நமக்கு வந்து வீட்டுக்கு தேவையான பழம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் கொத்து லெமன் இருக்குது, அதையும் காமிக்கிறேன். நம்ம பழைய கொத்து லெமன் செடி இருக்குது, அதுவும் எப்படி இருக்குன்ட்டு இன்றைக்கி வந்து வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா அது காமிச்சு ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட. அடுத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ரணகல்லி வந்து ஒன்று வச்சுருக்கோம். ஒரு 20 லிட்டர் வாட்டர் கேனில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு plant ஒன்று வச்சுருக்கோம். நல்ல மருத்துவ குணம் கொண்டதுங்க இது. வீட்டுக்கு வீடு ஒன்று வச்சுருக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் செம்பருத்தி ஒன்று இருக்குது. நேற்றுக்கு தான் இது பூத்திருக்கும் போல இருக்குது. நான் வந்து பார்த்தப்ப சுருங்கி போயிருந்தது. மொட்டு பார்த்தீங்கன்னா 2 மொட்டு இருக்குது. இதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கருப்பாக பூச்சி இருக்கும் பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக. அந்த பூச்சி தாக்குதல் வந்து நிறைய இருக்குது. எல்லாம் ஏதாவது பூச்சி விரட்டி தெளிக்கணும். அப்புறம் ஸ்ட்ராபெரியை வந்து உங்கள்கிட்ட காமிச்சு ரொம்ப நாள் ஆகுது. ஸ்ட்ராபெரி ரொம்ப நல்லாவே இருக்குது. இதுதான் சீசன், இந்த டைமில் தான் பூ எடுத்து காய் வரும். நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பூ ஏதாவது வருதா வருதா அப்படின்ட்டு சொல்லி. இன்னும் பூ எதுவும் வரலை. செடி மட்டும் பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சக்கஸ் வந்து வந்திருந்ததுங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளை மாதிரி வந்து அதில் வந்து நம்ம பதியம் போடுவோம் பார்த்தீங்களா, அது நிறைய வந்திருந்தது. இங்கே பாருங்கள், எல்லாம் வெட்டி விட்ருக்கேன் பார்த்தீங்களா. இன்றைக்கி காலையில் தான் வந்து எல்லாம் வெட்டி விட்டேன். ஏன்னா அது பார்த்திங்கன்னா தேவையில்லாத சத்துக்களை வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். அப்படியே இதை வந்து நம்ம பதியம் போட்டு நிறைய செடி வந்து உருவாக்கலாம். ஒரு 4 போதும், இதுவே இன்னும் பூ வைக்கலை அப்படின்ட்டு சொல்லி அப்படியே விட்டுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியை பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். நல்லா வந்து இருக்குது, அதை காமிக்கிறேன் இருங்க.
இங்கே ஒரு பச்சை மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா? இது பாருங்கள், காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேர்னு இருந்தது. நல்லா சூப்பராக வந்து பச்சை மிளகாய் இந்த வருஷம் நமக்கு காப்பு பிடிச்சிருக்குது. எவ்வளவு காய் இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா மழையில் வந்து அவ்வளவு இலை சுருட்டல். இதுக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சிம்பிள் தாங்க, ஒன்றும் இல்லை. நல்லா மண்ணை வந்து நல்லா கிளறி விட்டு காய விட்டோம். காய விடும்போதே பார்த்தீங்கன்னா செடி வந்து அப்புறம் புது தளிர் வரும்போது நல்லாவே வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வந்து சூடோமோனாஸ் மட்டும் தெளிச்சு விட்டோம் அப்பப்போ. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு தக்காளி எல்லாம் நிறைய பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளவு பழுத்திருக்குன்ட்டு. இங்கே பார்த்தீங்களா உள்ளெல்லாம் பழுத்து இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து ஒரு 2 நாட்டு தக்காளி செடி இருக்குது. இதில் வந்து எப்படியும் ஒரு 3/4 கிலோ பழம் இருக்குன்ட்டு நினைக்கிறேன். அறுவடை பண்ணிவிட்டு நான் வெயிட் போட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. நாளைக்கு தான் வந்து என் கணவர் வந்து வீட்டில் இருப்பாங்க, ஈவினிங் இருப்பாங்க. நானும் வந்து என் கணவரும் தான் சேர்ந்து அறுவடை பண்ணணும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பருமன் வெண்டை ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த ஒரு செடி தான் இருக்குது பருமன் வெண்டை. அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு அந்த துலுக்கஞ்சவந்தி ஒரு plant ஒன்று இருக்குது. நிறைய வச்சுருக்கோம். இதில் வந்து இன்னும் பூ வரலை. அப்படியே பார்த்தீங்கன்னா நெய் மிளகா பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கு இப்போ கொஞ்சம் நிறைய. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி நமக்கு பச்சை மிளகா மாதிரி இது வந்து காப்பு கொடுக்கல, கொஞ்சம் தான் வந்து காய்க்குது. இதில் நெய் மிளகாய் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழுத்ததை வந்து நான் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஊருக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பழம் வந்து எங்கள் சித்தப்பாவுக்கு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் நாத்தனார் பொண்ணுக்கிட்ட ஒன்று கொடுத்தோம். அப்புறம் எங்கள் அண்ணி ஒன்று எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் ஒரு பழம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அம்மா வீட்டிலேயே ஒன்று கட் பண்ணி சமைச்சிட்டோம். நெய் மிளகாய் பார்த்தீங்கன்னா அதை சமைச்சி சாப்பிட்டுட்டு விதையை வந்து போட்டு நீங்கள் வந்து வளர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்க எப்படி வளர்த்து எடுக்கிறாங்கன்ட்டு பார்ப்போம். இதில் காய் வந்து பழுத்ததுக்கப்புறம் இனிமேல் தான் வந்து நான் விதை வந்து சேகரிக்க ஆரம்பிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரு 2 பாட்டு இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் பொன்னாங்கண்ணி கீரை. ரொம்ப எளிமையாக வர்றது, எதுவுமே அதுக்கு நம்ம பராமரிக்க வேண்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கனைக்கு வந்து ஒரு 3 தக்காளி plant இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து அந்த பியர் டொமேட்டோ குடம் தக்காளி, அங்கிட்டு ஒன்று காமிச்சேன், இது 3. அப்படியே பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி, இது வந்து பிளாக் கலரில் இருக்குது. இப்போ வந்து ஊருக்கு போயிருந்தப்போ எங்கள் சித்தப்பா வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு பழம் வந்து இருந்தது. அதை நான் பறித்து எடுத்தாந்து வீட்டில் கூட வச்சேன். அம்மா வீட்டில் வரும்போது அதை எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். அடுத்த தடவை போகிறப்ப எடுத்துகிட்டு வரணும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி, இது பாருங்க நல்லா பழுத்திருக்கு பார்த்தீங்களா. இங்கேயும் இங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 தக்காளி செடி இருக்குது. ஆனால் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிகம் வெயில் இருக்காது, கொஞ்சம் தான் வெயில் இருக்கும். அதனால் இங்கே இருக்க செடி பார்த்தீங்கன்னா அந்தளவு வந்து நிறைய காப்பு பிடிக்கலை. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கனைக்கு வந்து ஒரு துலுக்கஞ்சவந்தி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு வந்து இப்போ நம்ம நடவு செஞ்சப்போ கூட வந்து ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அந்த சேப்பங்கிழங்கு தான் இது. சேப்பங்கிழங்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று தான் போட்டு விட்டுருக்கோம், நிறைய போடலை. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர். நான் ஊருக்கு போகும்போது சின்னதாக இருக்கே அறுவடை பண்ண வேணாம் அப்படின்ட்டு சொல்லி போனேன். வந்து பார்த்தா பெருசாகி அந்த பூ கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதையும் வந்து அறுவடை பண்ணிடணும். இவ்வளோ பெருசு தான் வருது காலிஃப்ளவர். பரவாயில்ல, இந்த வருஷம் காலிஃப்ளவர் நமக்கு ஓரளவு அறுவடை கொடுத்துருக்கு. அப்படியே இந்த லைனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நித்திய கல்யாணி நிறைய இருக்குங்க.
நிறைய பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி வந்து இருக்கும். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கத்திரிக்காய் plant இருக்குது, 2 இருக்குது. இது ஒன்று வந்து எடுத்துடணும். அப்படியே இது பார்த்தீங்கன்னா லைபீரியா. இங்கனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு தக்காளி ஒரு செடி இருக்குது. அதில் பாருங்கள் நிறைய பழம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்த்துட்டு போயிடுவாங்க, ஏன்னா ரொம்ப லென்த்தாக வீடியோ போய்கிட்டே இருக்கும். ஒரு நாட்டு தக்காளி plant வந்து இருக்குது பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், இந்த இடத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் செடி வந்து இருக்குது. நல்லா உயரமாக வளர்ந்து போய்கிட்டு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா காய் போட்டிருக்கு பாருங்கள், நிறைய காய் வந்து இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாய் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இப்போ தான் வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது கொத்தமல்லி. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, இங்கனைக்கு வந்து ஒரு முள்ளங்கி போட்டு விட்டுருக்கோம். இதில் வந்து பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லை, ரொம்ப நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 முள்ளங்கி கிட்ட போட்டு விட்டுருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, இதில் வந்து இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் வந்து பண்ணலாம். நல்லா ஓரளவு வளர்ந்துருச்சு. இப்போ தான் வந்து தண்ணி விட்டேன், அதனால தான் வந்து இந்த மாதிரி சாஞ்சி போயிருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டர்னிப் வந்து போட்டு விட்டுருக்கேங்க. நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வருஷம் தான் வந்து நமக்கு கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போமே எப்படி அறுவடை கொடுக்குதுன்ட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கீரை வந்து அரைக்கீரை போட்டு விட்டுருக்கேன். கீரை வந்து இனிமேல் போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேக்கில் இந்த இடத்துக்கு இருக்குது. கீரை வளர்க்குற பேக்கில் தான் போட்டு விட்டுருக்கேன். ஒவ்வொரு பேக்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 பீட்ரூட்டு வர மாதிரி வச்சோங்க. வேறு ஒரு பேக்கில் இருந்தது, அதை பிடுங்கி இதில் வந்து மாற்றி நட்டேன். இதுலேயும் வந்து ஒரு 7 பீட்ரூட் கிட்டே இருக்குது. கிழங்கு வந்து இப்போ ஓரளவு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து டிராகன் fruit சீசன் பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து மார்ச் மாதத்துக்கு மேலே தாங்க நமக்கு பூ எடுக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும் அந்த plant இப்போ வந்து நமக்கு வந்து பழம் எங்கேயும் அதிகம் வந்து இருக்காது செடியில். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்குவாட்டு பார்த்தீங்கன்னா நிறையவே காய் பிடிச்சிருக்குது. நிறைய வந்து பழுக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று கூட பழுத்து பாருங்கள், உள்ளே விழுந்து அப்படியே அழுகி போயிருக்கு பாருங்கள். நல்லாவே பார்த்தீங்கன்னா காப்பு பிடிச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பறிச்சிடலான்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் மாறின உடனே அப்படியே கொஞ்சம் கீழே விழ ஆரம்பிச்சிருது. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. இங்கே பாருங்கள், குட்டி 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 குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. காய் இருந்துக்கிட்டே இருக்குதுங்க இந்த செடியில். அப்படியே தளிரும் வந்துக்கிட்டே இருக்குது, காயும் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. கரும்பு பாருங்கள், கரும்பு கூட வந்து நம்ம ஹார்வெஸ்ட் வந்து நம்ம பண்ணலாம். பொங்கல் வந்து இங்கே கொண்டாடி இருந்தோம்னா பொங்கலுக்கு வந்து நம்ம பறிச்சிருக்கலாம். நம்ம ஊருக்கு போயிட்டனால பறிக்கல. ஒரு 3 கரும்பு இருக்குது, பறிக்கணுங்க. அப்படியே கீழே பாருங்கள், வெள்ளை கத்திரிக்காய் சும்மா கொத்தாக இருக்குது பார்த்தீங்களா. சின்ன செடிங்க, ஒரு எவ்வளோ இருக்கும், ஒரு முழம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு முழம் 1.5 முழம் தான் இருக்கும் அந்த செடி. நல்ல காய்ங்க, அதில் கொத்தாக இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துலுக்கஞ்சாவந்தி இருக்குது பாருங்கள். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி 2 செடி இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா பழம் வந்து நிறைய இருக்குது. இந்த செடி வளரும் போதே கொஞ்சம் சுமாராக இருந்தது, காயும் கொஞ்சம் பிடிச்சிது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது உள்ளே பாருங்கள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இது பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. தக்காளி நிறைய இருக்குதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு செரி டொமேட்டோ கூட இருக்குது, அதையும் காமிக்கிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் அறுவடை பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வானம் பார்த்த மிளகாய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் கொடுத்து பழம் கொடுத்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் பூ எடுக்க ஆரம்பிக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். கொஞ்சம் செழிப்பாகவே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதுளை பிளான்ட்டில் தான் பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை மிளகா வந்து இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா அத்தி வந்து ஒன்று வந்து பழுக்கிற மாதிரி இருக்குது, காயும் இருக்குது, புதுசாக வந்து தளிர் வர ஆரம்பிக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய், இது வந்து நல்லா பெருசாக வளர்ந்து போன செடி. அதில் பார்த்தீங்கன்னா கீழே கிளை மாதிரி வந்து பூவும் வச்சுருக்குது. மேலே பாருங்கள், மேலே வந்து எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா. அதில் வந்து காயும் இருக்குது பாருங்கள். பச்சை கத்திரிக்காய் வந்து நிறைய காய் இருக்குது. இப்போ அறுவடைக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கத்திரிக்காய் வெள்ளை கத்திரிக்காய் ரெண்டும் இருக்குது. இனிமேல் பிளாக் பியூட்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச செடி தாங்க. அது வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு பிளாக் பியூட்டி அறுவடைக்கு வரும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த மினி ஆரஞ்சு பாருங்கள், நிறைய காய் போட்டிருக்குது. இதை வந்து அந்த மினி லெமன் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது வந்து நல்ல புளிப்பாகவே இருக்குதுங்க. வாசனை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வாசனை மாதிரி இருக்குது. ஆனால் புளிப்பு, பயங்கர புளிப்பு. பக்கத்தில் இந்த கத்திரிக்காயை உங்கள்கிட்ட காமிக்கல, அதான் காமிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நித்திய கல்யாணிலேயே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் வச்சுருக்கோம். வெள்ளை கலரும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது, நடுப்புற மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே பிங்க் கலராக இருக்குது. அது ரொம்ப அப்படியே ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது அதை பார்க்கறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இங்கே ஒரு பிளாக் பியூட்டி plant இருக்குது, ரெண்டு இருக்குது, களைச்சி விடணும். இது பார்த்தீங்கன்னா அந்த மஸ்கு பிரிஞ்சால் ஒரு 4 வச்சேன், 2 வந்து காஞ்சி போயிடுச்சு. இது ரெண்டை எப்படியாவது காப்பாற்றி கொண்டுட்டு வரணும். இது பாருங்கள் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து மஞ்சள் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சுங்க. ஏன்னா மஞ்சள் செடியெல்லாம் அப்படியே காஞ்சிக்கிட்டே வருது. நல்ல செழிப்பாக இருந்தது மஞ்சள். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு இலையாக காஞ்சிக்கிட்டே வருது. இனிமேல் அறுவடை பண்ணிடலாங்க. இப்போ வீடியோவில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி தெரியுது, இருந்தாலும் இப்போ அறுவடைக்கு தயாராகிடுச்சு, பண்ணிடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து புடலங்காய் கொடி வந்து ஒரு 3 கொடி போட்டு விட்டுருக்கோம். புடலங்காய் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பிஞ்சு போட ஆரம்பிச்சாச்சு. இங்கே பாருங்கள் பிஞ்சு இருக்குது பாருங்கள். இனிமேல் வந்து நமக்கு ரெகுலராக புடலங்காய் வந்து வர ஆரம்பிச்சிடும். இது வந்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா விதை வந்து ஊற போட்டிருக்கேன். சரி இன்னும் ஒரு பேக்கில் போட்டு விடலாம் அப்படின்ட்டு சொல்லி விதை வந்து ஊற போட்டிருக்கேன். பின்னாடி பாருங்கள் வாட்டர் ஆப்பிள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. வாட்டர் ஆப்பிள் plant நான் உங்கள்கிட்ட நடும்போது கூட காமிச்சலைங்களா, அது நல்லா இப்போ தளிர் பிடிச்சி சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பிளான்ட்லேயாவது நம்ம எப்படியாவது காய் காய்க்க வச்சிடணுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 வெண்டைக்காய் செடி இருக்குது. அந்த யானை தந்த வெண்டை வந்து 2 இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப நாளாக அறுவடை கொடுத்துக்கிட்டு இருக்கிற செரி டொமேட்டோ அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய பழுத்து இருந்ததுங்க. உங்களுக்கு வீடியோவில் வந்து அந்த அளவு தெரியல, ஆனால் நேரில் போய் பார்த்தோம்னா அவ்வளவு சூப்பராக ஒரு சீரியல் பல்பு போட்ட மாதிரி இருக்குதுங்க. செடி வந்து அப்படியே தளிர் பிடிச்சி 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 காய் வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, இந்த வருஷம் இந்த செரி டொமேட்டோ இந்த அளவு வந்து காய்க்குதே அப்படின்ட்டு சொல்லி. நிறைய பழம் இருக்குது பாருங்க. ஏன்னா ஒரு வாரமாக நம்ம பறிக்கவே இல்லையா, வந்து பார்த்தா அவ்வளோ பழம் வந்து இருந்தது. எல்லாம் பறிக்கணும்.
அதுக்கு பக்கத்துலேயே வந்து இங்கே 2 லைபீரியா தக்காளி இருக்குது. லைபீரியா தக்காளி வந்து செடி வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆடாதொடை plant ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பீர்க்கங்காய் கொடி ஒன்று இருக்குதுங்க. அதில் பிஞ்சு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அதை காமிக்கிறேன், இங்கே பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, மேலே வந்து காமிக்கிறேன். அப்படியே ஒரு மாதிரி குண்டாக இருந்ததுங்க, பருமனாக இருந்தது. இது பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? அப்படியே குண்டு குண்டாக இருந்தது. வந்து பார்க்கும்போது நான் ஊர்லேருந்து வந்த உடனே நைட்டே பார்த்தீங்கன்னா லைட் அடித்து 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 பார்த்தோங்க. ஒரு 11:30 மணிக்கு வந்தோம் ஊர்லேருந்து நைட்டு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் என்னென்ன எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்தோங்க. புடலங்காய் பிஞ்சு பாருங்கள். அப்புறம் இன்னொன்று உங்கள்கிட்ட காமிக்கணுங்க. இங்கே பாருங்கள் பக்கத்தில் என்ன இருக்குன்ட்டு. பாம்பு மாதிரி ஒன்று சுருண்டுக்கிட்டு படுத்து இருக்கு பாருங்க. அந்த பிஞ்சு வெள்ளரி நான் போகும்போது பார்த்தீங்கன்னா கவர் கட்டி விட்டுட்டு போயிருந்தாங்க. அந்த கவர் பார்த்தீங்கன்னா ஒரு முழம் தான் இருந்தது. அந்த ஒரு முழத்துக்குள்ளே அதால் வர முடியல. காய் வந்து அப்படியே சுருட்டிக்கிட்டு இருந்தது. நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷம் தான் பிஞ்சு வெள்ளரி வந்து போட்டு விட்டுருக்கோம். நல்லா வந்து காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்கள், பிஞ்சு கூட இருக்குது பார்த்தீங்களா. இன்னொன்று கூட இருந்தது. இதை பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது. இது வந்து நாளைக்கு அறுவடை பண்ணலாம், எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்துருவோம் டேஸ்ட்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு plant ஒன்று பெருசாக இருக்குது பாருங்கள், நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து லேட்டாக வச்சது. அப்புறம் பக்கத்தில் தக்காளி ஒன்று இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பீன்ஸு வந்து ஃப்ரெஞ்சு பீன்ஸு போட்டோம் இல்லைங்களா. நம்ம போடும்போது 3 பாட்டில் வந்து போட்டு விட்டேன். அந்த 3 தான் இது. நல்லாவே வளர்ந்து இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. நான் போடும்போதே உங்கள்கிட்ட சொன்னேன் வந்து பாட்டு வந்து 3 தான் இருக்குது, அப்புறம் பாட்டு ரெடி பண்ணிவிட்டு போடணும் அப்படின்ட்டு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வந்து போட்டு விட்டேங்க. அந்த செடி தான் இது. அதுக்கப்புறம் இப்போ ஊருக்கு போகிற மொதல் நாள் வந்து ஒரு பாட்டில் வந்து விதையை போட்டு விட்டுட்டு போனேன். அதுதான் இது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பாகற்காய் ஒன்று முளைச்சிருக்கு, அதையும் எடுத்து நடணும் வேறு பாட்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வானம் பார்த்த மிளகா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து காய் கொடுத்து பழம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா செடி வந்து புதுசாக தளிர் வந்து நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செம்பருத்தி, நேத்திக்கு தான் இது பூத்திருக்கும் போல இருக்குது. நான் வந்து பார்த்தப்ப அந்த பூவெல்லாம் சுருங்கி இருந்தது. பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கொத்து கொத்தாக காய்க்கும் இல்லைங்களா, நம்ம தோட்டத்தில் ஒரு லெமனு அப்படியே குண்டு குண்டாக இருக்குமே, அதுதாங்க இது. நல்லா காய் பாருங்கள், பெருசாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து ரொம்ப கொத்து கொத்தாக காய்க்கிறதில்ல, அப்படியே ஒத்த ஒத்தையாக தான் காய்க்குது. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கொத்து இருக்குது, அதில் 3 மட்டும்தான் இருக்குது பாருங்கள். நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய செடிகள் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து நான் காமிக்கல, ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்லி கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டம் tour வீடியோ வந்து பார்த்தோம். அடுத்து வந்து ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.